ஸ்ரீமதே ராமானுஜாய. இருப்பிடம் வைகுந்தம் வேங்கடம் மாலிரும் சோலை என்னும் பொறுப்பிடம் மாயனுக்கென்பர் நல்லோர் அவை தம்மோடு வந்திருப்பிடம் மாயன் இராமானுஜன் மனத்து இன்றவன் வந்திருப்பிடம் எந்தன் இதயத்துள்ளே தனக்கின்புறவே. அனைவருக்கும் என் பணிவான வணக்கங்கள். நான் மதுரையிலிருந்து ஜோதிடர் சுந்தரராஜன் பேசுகிறேங்க. இன்னைக்கு ஒரு முக்கியமான பதிவை வந்து நம்ம பார்க்க போகிறோம். என்ன அப்படின்னா, முப்பத்தெட்டு வயசாகியும் ஒரு ஆண் ஜாதகருக்கு இன்னும் வந்து திருமண கொடுப்பனை வந்து சரிவர அமையலை, இன்னும் திருமணமே ஆகலை அந்த ஜாதகருக்கு. அதுக்குண்டான ஜோதிட விளக்கத்தை, ஜாதக ரீதியான அமைப்பை இந்த பதிவில் வந்து நம்ம தெளிவாக பார்க்க போகிறோம். அப்போ இந்த பதிவை வந்து நீங்கள் முழுசாக பாருங்கள். கண்டிப்பாக உங்களுக்கு இந்த திருமணம் சம்பந்தமான விஷயத்தில் கண்டிப்பாக ஒரு புரிதல் வரும். என்னென்னா, நம்ம வந்து நினச்சி வச்சுருப்போம் என்ன அப்படின்னா, கண்டிப்பாக ஒருத்தருக்கு ஒரு இருபத்தி ஏழுலேருந்து ஒரு முப்பத்தஞ்சுக்குள்ளே எந்த ஒரு சூழலாக இருந்தாலும் அவருக்கு வந்து திருமணம் நடந்துடும் அப்படிங்கிற ஒரு ஐடியாவில் நம்ம வந்து இருப்போம். ஆனால் அந்த கிரகங்களினுடைய செயல்பாடு அப்படிங்கிறது தான் நமக்கு வந்து முக்கியம். ஏன்னா கிரகங்கள் அப்படிங்கிறது சர்வ வல்லமை படைத்தவை. அதையும் மீறி இறைவன் இருக்கார். ஏன்னா கிரகங்களை வந்து ஆட்டி வைக்கிறதே இறைவன் தான். அதில் எந்த விதமான மறுபேச்சும் கிடையாது. பட் இருந்தாலும் இறைவன் சொல்லி தான் இந்த கிரகங்களினுடைய ஒரு நிலை அப்படிங்கிறது நமக்கு அருளப்பட்டிருக்கு அப்படின்னு அர்த்தம். அப்போ அதை வந்து நம்ம சரிவர புரிஞ்சுக்கணும். அதுக்கு தான் இந்த ஜாதக விளக்கம், ஜோதிட ஆய்வு. சரி, இப்போ முதல்ல திருமணம், அதாவது ஒரு மங்களகரமான ஒரு விஷயம் நடக்கணும் அப்படின்னா ஜாதக ரீதியாக எந்த வீடு சார் அல்லது எந்த ராசி சார் ஆக்டிவேட் ஆகணும் அப்படின்னு கேட்டீங்க அப்படின்னா, காலபுருஷ தத்துவத்தின் அடிப்படையில் நீங்கள் பார்த்தீங்க அப்படின்னா ரெண்டு பேர் இணையக்கூடியதான ஒரு ராசி எது அப்படின்னா துலா ராசி அப்படின்னு சொல்லுவாங்க. இந்த துலா ராசிக்கு அதிபதி யாருன்னா சுக்கிரன். அப்போ ஒரு ஆண் ஜாதகத்தில் இந்த ஏழாம் வீடு அப்படிங்கிறது தான் இந்த திருமண கொடுப்பனைக்கு முக்கியமான ஒரு வீடு. அதே மாதிரி பெண் ஜாதகத்தில் மேஷம் அப்படிங்கிற மாதிரி பெரியவர்கள் வந்து சொல்லுவாங்க. ஏன்னா மேஷத்தினுடைய அதிபதி யாரு அப்படின்னா செவ்வாய். அப்போ ஒரு பெண் ஜாதகத்தில் நம்ம துலா ராசியிலேருந்து நம்ம கணக்கு போட்டோம் அப்படின்னா அது ஏழாம் வீடு அப்படிங்கிறது மேஷமாக வரும். அப்போ மேஷம் அப்படிங்கிறது பெண் ஜாதகத்துக்கு திருமண கொடுப்பனைக்கு சிறந்த ஒரு ராசி அப்படிங்கிறது கருதப்படுதா. சரி, இப்போ நம்ம பார்க்க போகிற ஆய்வில் ஆண் ஜாதகம் தான் நம்ம வந்து இப்போ பார்க்க போகிறோம். அதில் இந்த ஏழாம் வீடு தான் ஒரு ஆண் ஜாதகத்தில் திருமண கொடுப்பனைக்கு ஒரு அதாவது உகந்த ஒரு ராசி அப்படின்னு அர்த்தம். சரி, அப்போ இந்த ஏழாம் வீட்டை திருமண ஸ்தானம் அப்படிங்கிறது கெடுக்க, ஏன்னா திருமணமே நடக்கலை அப்படின்னா அப்போ அந்த ஏழாம் வீட்டை யாரோ தடுக்கிறாங்க அப்படின்னு அர்த்தம். இப்போ என்ன அப்படின்னா சார், ஒன்று ரெண்டு விஷயம். இப்போ ஒரு விஷயம் வந்து சரிவர நடக்கலை அல்லது நடந்து அது நடக்காமே இருக்கலாம் அப்படிங்கிற அந்த ஒரு எண்ணத்துக்கு போகணும் அப்படின்னா, நடந்தும் நடக்காமே இருக்கலாம் அப்படின்னா அந்த ஏழாம் வீடு கெட்டு போயிருக்கு அப்படின்னு அர்த்தம். அந்த திருமண ஸ்தானம் அப்படிங்கிறது கெட்டு போயிருக்கு அப்படின்னு அர்த்தம். அப்போ அந்த அமைப்பே இன்னும் வரலை நமக்கு, அந்த திருமண கொடுப்பனே இன்னும் வரலை அப்படின்னா அப்போ அந்த ஏழாம் வீட்டினுடைய ஆக்டிவேஷனே நடக்கலை அல்லது அந்த ஏழாம் வீட்டினுடைய செயல்கள் வந்து தடுக்கப்படுது அப்படின்னு அர்த்தம். இதுதான் விஷயம். இதுதான் வந்து அடிப்படை ஒரு புரிதல், அடிப்படை விதி இதுதான். அப்போ இந்த ஏழாம் வீட்டை தடுக்கக்கூடிய வீடுகள் வந்து யாரு சார் அப்படின்னா, இந்த ஏழாம் வீட்டுக்கு முந்தைய வீடுகள், அதாவது இந்த ஏழாம் வீட்டுக்கு முன்னாடி இருக்கக்கூடிய வீடுகளும் இந்த ஏழாம் வீட்டிலேருந்து எண்ணி வரக்கூடியதான ஒரு எட்டாம் வீடு அப்படிங்கிறதா இந்த வீடுகளை இந்த பாவம் இந்த ஏழாம் வீட்டினுடைய ஆக்டிவேஷனை வந்து தடுக்கும் அப்படின்னு அர்த்தம். அப்போ முக்கியமாக பார்த்தீங்கன்னா இந்த ஏழாம் வீட்டை தடுக்கிறது யாருன்னா ஆறாம் வீடு தான் அந்த முக்கியமாக அந்த ஏழாம் வீட்டை வந்து தடுக்கும். இந்த ஏழாம் வீடு திருமணம் அப்படின்னு நம்ம எடுத்துக்கிட்டா இந்த ஆறாம் வீட்டினுடைய ஆக்டிவேஷன் இருந்துச்சு அப்படின்னா இந்த திருமண கொடுப்பனையை நிறைய வந்து தடுக்கும். அப்போ இந்த ஆறாம் வீட்டை சப்போர்ட் பண்ணக்கூடியதான இந்த, ஏன்னா அந்த ஆறாம் வீட்டுக்கு இன்னும் மேலும் மெருகு மெருகேற்றக்கூடியதான அல்லது சப்போர்ட் பண்ணக்கூடியதான வீடுகள் எது அப்படின்னா பன்னிரெண்டாம் வீடும் ரெண்டாம் வீடும் அப்படின்னு நம்ம எடுத்துக்கலாம். அப்போ இந்த பன்னெண்டாம் வீடு அப்படிங்கிறது இந்த லக்னத்தினுடைய ஒரு தோல்வி, மறைவு ஸ்தானம் அப்படின்னு சொல்றோம். இந்த ரெண்டாம் வீடு அப்படிங்கிறது குடும்பஸ்தானம், அது ஏழாம் வீட்டுக்கு எட்டாம் வீடா போயிருது. ஆனால் அது ஆறாம் வீட்டை வந்து நல்லா வந்து சப்போர்ட் பண்ணும் அப்படின்னு அர்த்தம். இப்போ இதுதான் அடிப்படை விதி, இதுதான் அடிப்படை புரிதல், ஜோதிடத்தினுடைய அடிப்படை விதி இதுதான். அப்போ ஒரு ஜாதகத்தை நம்ம வந்து எடுத்தோம் அப்படின்னா அது லக்னம் வந்து எந்த நட்சத்திரத்துல இருக்கு, அது எந்த உப நட்சத்திரத்துல இருக்கு, அதே மாதிரி ஒவ்வொரு கிரகம் வந்து எந்த நட்சத்திரத்துல வந்து அமர்ந்திருக்கு, அது இயக்கக்கூடியதான பாவங்கள் என்ன அல்லது அது இயக்கக்கூடியதான வீடுகள் என்ன, அது மட்டும் இல்லாம முக்கியமாக இப்ப நடக்கக்கூடிய தசாபுத்தியினுடைய அமைப்பு வந்து எப்படி இருக்கு. இப்ப தச தசாநாதன் தானா, தசைக்கு கட்டுப்பட்டு தான் மற்ற புத்திகளா இருக்கட்டும் அந்தரமா இருக்கட்டும் எல்லாமே நடக்கும். அப்ப தசாநாதன் வந்து ஒரு விஷயத்துக்கு வழி விடுறாரா, தசாநாதன் வந்து இந்த ஒரு திருமணம் சம்பந்தமான ஒரு சூழலுக்கு ஏற்ற ஒரு அமைப்புல இருக்காரா, எவ்வளோ விஷயத்த வந்து நம்ம பார்க்கணும். அப்ப மேல சொன்ன விஷயத்த ஒரு வாட்டி ஞாபகப்படுத்திக் கொள்ளுங்க. ஏழாம் வீடு திருமணம் அப்படின்னா அதை தடுக்கக்கூடிய வீடுகள் அப்படிங்கிறது ஆறு பன்னிரெண்டாம் வீடுகள் வந்து இந்த ஏழாம் வீட்டை வந்து தடுக்கும். கூடவே இந்த நாலாம் வீடோ அல்லது ரெண்டாம் வீடோ கூடவே சேர்ந்து இருந்துச்சு அப்படின்னாலும் அந்த ஏழாம் வீட்டை வந்து தடுக்கக்கூடியதான ஒரு அமைப்பு வரும். அப்போ உங்கள் ஸ்க்ரீனில் பார்த்தீங்கன்னா ஒரு ஆய்வு ஜாதகம் வந்து காட்டப்படும், அப்படியே பார்த்துக்கிட்டே வாங்க. இந்த ஜாதகருக்கு பார்த்துக்கிட்டீங்க அப்படின்னா நடப்பு வயசு வந்து முப்பத்தெட்டு வயசு. இந்த ஜாதகருக்கு நடப்பு வயசு முப்பத்தெட்டு.
அப்போ இந்த ஜாதகரினுடைய நட்சத்திரம் புனர்பூச நட்சத்திரம். இவருடைய ராசி வந்து கடகராசி. இவரினுடைய லக்னம் அப்படிங்கிறது தனுசு லக்னமாக இருக்கு. அப்போ இந்த ஜாதகத்தை நம்ம வந்து ஒரு லக்னம் நின்ற நட்சத்திரம் என்ன, அது நின்ற உப நட்சத்திரம் என்ன, அது மட்டும் இல்லாமல் கிரகம் நின்ற நட்சத்திரம் என்ன, இந்த மாதிரியான ஒரு காம்பினேஷன் மூலியமாக நம்ம இந்த உயர்கணித சார ஜோதிடத்தின் அடிப்படையில் இந்த அட்டவணையை வந்து நம்ம பார்க்குறோம். அதாவது மொத்தம் பன்னிரெண்டு பாவங்கள் அல்லது பன்னிரெண்டு வீடுகள் இருக்குது. அப்போ அதனினுடைய கொடுப்பனை என்ன, விதி கொடுப்பனை என்ன, அதனினுடைய செயல்பாடு என்ன, இதெல்லாம் வந்து நம்ம வந்து பார்க்கணும். இப்போ உங்கள் ஸ்க்ரீனில் அதுதான் காட்டப்படுது, பார்த்துக்கிட்டே வாங்க. இப்போ நான் மேலேயே சொன்ன மாதிரி இப்போ ஒரு திருமணத்துக்கு முக்கியமாக ஏழாம் வீடு, ஏழாம் வீட்டினுடைய கொடுப்பனை அப்படிங்கிறது ரொம்ப முக்கியம். இப்போ ஆண் ஜாதகத்தில் சுக்கிரன் கிரக கிரகங்களின் அடிப்படையில் சுக்கிரனை நம்ம வந்து தெளிவாக பார்க்கணும். இப்போ அந்த அடிப்படை விதியை நம்ம பார்த்தோம் அப்படின்னா இந்த ஜாதகத்தில் பாருங்க, ஏழு பன்னெண்டுக்கு சுக்கிரன் வந்து சப்லாட், அதாவது உபநட்சத்திர அதிபதியாக வர்றாரு. சுக்கிரன் நின்ற நட்சத்திரம் பார்த்தீங்கன்னா புதனா இருக்கு. அதாவது சுக்கிரன் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு மீன ராசியில ரேவதி நட்சத்திரத்துல வந்து இருக்காரு. அதுக்கடுத்து உபநட்சத்திரமாக மறுபடியும் சுக்கிரனே வர்றாரு. அப்ப இந்த ஏழாம் வீட்டினுடைய இயக்கக்கூடிய அமைப்பு எப்படி இருக்குன்னா ஆறு ரெண்டு ஆறு பன்னிரெண்டாம் வீட்டினுடைய ஒரு அமைப்பாக தான் இருக்கு. அப்ப இந்த ஆறு பன்னிரெண்டாம் வீடுகள் அப்படிங்கிறது இந்த ஏழாம் வீட்டை வந்து தடுக்கும், அல்லது ஒரு திருமண கொடுப்பனைக்கு அந்த அளவுக்கு வந்து சப்போர்ட் பண்ணாது. கூடவே ரெண்டாம் பாவமும் சேர்ந்துருச்சு. இப்போ கண்டிப்பா இவருக்கு அந்த திருமணம் நடந்தாலும் இவருடைய வாழ்க்கையில மிகப்பெரிய ஒரு போராட்டங்களை இவர் வந்து சந்திக்கணும். மனைவி, ஏன்னா சுக்கிரன் வந்து மனைவியை குறிக்கிறாரு அப்படிங்கிறனால மனைவி மூலியமாக மிகப்பெரிய ஒரு அசௌகரியம் அல்லது ஒரு சங்கடங்களை வந்து சந்திக்க நேரிடும் அப்படின்னு அர்த்தம் திருமணம் நடந்தாலும். இப்போ இனிஷியலாகவே இந்த கொடுப்பனை, விதி கொடுப்பனையே இவருக்கு வந்து சாதகமாக அல்ல, ரைட். அதுக்கடுத்து பார்த்தீங்கன்னா மொத்தம் இந்த ஆறாம் வீட்டினுடைய ஆக்டிவேஷன் எத்தனை கிரகங்களுக்கு இருக்கு பாருங்க. இப்போ பார்த்தீங்கன்னா புதன் வந்து ரெண்டு ஆறு பன்னெண்டு வந்து ஆக்டிவேட் பண்றாரு, சுக்கிரன் ரெண்டு ஆறு பன்னெண்டு ஆக்டிவேட் பண்றாரு, சனி பகவான் ஆறாம் வீட்டை ஆக்டிவேட் பண்றாரு, ராகு நாலு ஆறு எட்டு அங்கேயும் வந்து ஆறாம் வீடு வருது. அது மட்டும் இல்லாமல் செவ்வாயும் பார்த்தீங்க அப்படின்னா உங்களுக்கு வந்து பன்னிரெண்டாம் வீட்டில இருந்து உங்களுக்கு எட்டு எட்டு அப்படின்னா சிக்கல் அப்படின்னு அர்த்தம். அதாவது செவ்வாய் நின்ற நட்சத்திரம் கேதுவாக இருந்து அது எட்டை காட்டுது. அதுக்கடுத்து சுக்கிரன் மறுபடியும் ஏழு பன்னெண்டு. இப்போ நிறைய இடத்துல பார்த்தீங்கன்னா ஆறாம் வீட்டினுடைய ஒரு ஆக்டிவேஷனும் பன்னிரெண்டாம் வீட்டினுடைய ஒரு செயல்பாடும் இருக்கு அப்படின்னு அர்த்தம். அப்போ எவ்வளோ விஷயம் இருக்கு. அப்போ இவரினுடைய விதி கொடுப்பனை, அதாவது கிரகங்களினுடைய கொடுப்பனையே பார்த்தீங்கன்னா இவருக்கு அந்த திருமணத்துக்கு உண்டான ஒரு அமைப்பையே முற்றிலுமாக மறுக்கப்படுது அப்படின்னு அர்த்தம். அப்போ இப்போ நடக்கக்கூடிய திசா என்ன சார்? திசை என்ன அப்படின்னா இப்போ நடக்கக்கூடிய திசை அப்படிங்கிறது புதன் திசையா இவருக்கு வந்து நடக்குது. அப்போ அந்த தசாநாதன் வந்து எந்த விஷயத்தை நமக்கு வந்து சுட்டி காட்டுறாரு பாருங்க. தசாநாதன் புதனாக இருந்து ரெண்டு ஆறு பன்னிரெண்டாம் வீட்டை வந்து செயல்படுத்துறாரு அப்படின்னு அர்த்தம். இப்போ தசாநாதன் வந்து இவரினுடைய ஜாதகத்துல திருமண கொடுப்பனைக்கு அந்த அளவுக்கு வந்து சிறப்பான ஒரு ஒரு பக்கபலமா இல்லை. இன்னும் சொல்ல போனோம்னா தனிமை வாழ்க்கை தான் இவருக்கு வந்து தசாநாதன் வந்து கொடுக்கணும்னு ஆசைப்படுறாரு, அதான் கொடுத்துக்கிட்டு இருக்காரு. அப்போ ஜாதகர் பார்த்தீங்கன்னா தன்னுடைய தானும் தன்னுடைய தாயாருமாக வீட்டில் வந்து தனியாக தான் இருக்காங்க. எந்த விதமான சப்போர்ட்டும் இல்லை. இந்த ஆறு பன்னெண்டு அப்படிங்கிறது பெரும்பாலும் தனியாகவே இருக்கிறது அப்படின்னு அர்த்தம். இப்போ இப்போ நடக்கக்கூடிய புத்தி என்ன சார்? சனி புத்தி. அப்போ அதுக்கு முன்னாடி நடந்த புத்தி என்ன? குரு புத்தி. இப்போ குரு வந்து எப்படி இருக்காரு? அவரும் பார்த்தீங்கன்னா ஆறாம் வீட்டுக்கு சப்சப்லாடா வந்து அங்கேயும் ரெண்டு ஆறு அப்படிங்கிற அந்த வீட்டினுடைய ஒரு செயல்பாடு, பாவங்களினுடைய ஒரு செயல்பாடு இருக்கிறனால போன குரு புத்தியிலையும் ஜாதகருக்கு அந்த திருமண வாய்ப்பே வந்து, ஏன்னா அந்த புத்தியும் பார்த்தீங்கன்னா தசாநாதனுக்கு தான் சப்போர்ட் பண்ணுது அப்படின்னு அர்த்தம். அந்த குரு பகவான் வந்து ஆறு பன்னெண்டு ஆக்டிவேஷன் இல்லை அப்படின்னாலும் அது தசாநாதனுக்கு உண்டான சாதகமான பாவங்களை தான் அதை வந்து செயல்படுத்துறாரு அப்படின்னு நம்ம பார்க்கும்போது, இப்போ தசாநாதனுக்கு சாதகமாக இந்த குரு புத்தி, இந்த குரு புத்தி அப்படின்னு சொல்லக்கூடிய புத்திநாதனும் தசாநாதனுக்கு சாதகமாகவே போயிடுறாரு. அப்போ போன குரு புத்திலையும் இவருக்கு வந்து அந்த திருமண வாய்ப்பே மறுக்கப்படுது. ஏன்னா உங்களுக்கு வந்து விதி கொடுப்பனையும் சரி கிரக கொடுப்பனையும் சரி அடிப்படை ரீதியாகவே அங்கே வந்து வில்லங்கமாக தான் இருக்கு அல்லது கெட்டு போயிடுச்சு. ரைட். இப்போ நடக்கக்கூடிய புத்தி சனி புத்தி எப்படி சார்? அதுவும் பார்த்தீங்கன்னா ஆறாம் வீட்டினுடைய ஒரு ஆக்டிவேஷன் தெளிவாக தெரியுது நமக்கு. அப்போ இந்த சனி புத்திலையும் இவருக்கு வந்து திருமணம் நடக்கிறது அப்படிங்கிறது மாபெரும் கேள்விக்குறி தான். அதுக்கடுத்து வரக்கூடிய கேது திசை எப்படி இருக்கு சார்? கேது திசை அப்படிங்கிறது இவருக்கு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு ஆறாம் மாசத்துல இருந்து ஆரம்பிக்குது. அப்ப கேது திசை பார்த்தீங்க அப்படின்னா கேது வந்து எட்டாம் வீட்டுக்கு சப்ளாடா வர்றாரு. கேது நின்ற நட்சத்திரம் ராகு. அதுக்கடுத்து பார்த்தீங்கன்னா இறுதியாக நாலு மற்றும் ஏழாம் வீட்டை வந்து ஜாதகருக்கு வந்து இயக்குறாரு. அப்ப இந்த ஏழாம் வீட்டினுடைய இயக்கம் கேது மூலியமா நடக்குது. தசாநாதனான அடுத்து வரக்கூடிய தசாநாதனான கேது மூலியமா இந்த ஏழாம் வீட்டினுடைய ஒரு செயல்பாடு நடக்குது. அப்ப கேது திசையில திருமணம் நடக்குமா அப்படின்னா கேது திசையில திருமணம் நடக்கிறதுக்கு உண்டான அமைப்பு அப்படிங்கிறது நிறையாவே இருக்கு. ஆனா இவருக்கு அடிப்படையாகவே விதி கொடுப்பனை ரொம்ப வீக்கா இருக்கிறனால, அது மட்டும் இல்லாம இந்த கேது இந்த எட்டாம் எட்டாம் வீடு அப்படிங்கிறது ஒரு அசிங்க அவமானத்தை வந்து குறிக்குது. அது மட்டும் இல்லாம இந்த ராகு கேதுக்கள் வந்து ஒரு ஒரு செயற்கை கிரகம் அப்படிங்கிறனால விதிமீறல் கிரகம் அப்படின்னு பேரு. இந்த ராகு கேதுக்களை விதிமீறல் கிரகங்கள் அப்படின்னு பேரு. அப்ப அடுத்து வரக்கூடிய கேது திசையில ஜாதகர் பார்த்துக்கிட்டீங்க அப்படின்னா தன்னுடைய சமூகம் இல்லாம வேறு ஒரு சமூக பெண்ணையோ அல்லது பிறரால் கைவிடப்பட்ட ஒரு பெண்ணையோ ஜாதகர் வந்து ஒரு அசிங்க அவமானத்துடன் திருமணம் செஞ்சுக்கிட்டாரு அப்படின்னா அவருக்கு அடுத்து வரக்கூடிய திருமண வாழ்க்கை அப்படிங்கிறது ஓரளவு நல்லதாவே போகும் அப்படிங்கிற மாதிரியான ஒரு விஷயம். அது மட்டும் இல்லாம இவருடைய ஜாதகத்துல நிறைய அந்த ஆறு பன்னெண்டு ஆக்டிவேஷன் ஆறனால அடிக்கடி திருமணம் ஆனாலும் பார்த்துக்கிட்டீங்க அப்படின்னா கணவன் மனைவி இடையில கருத்து வேறுபாடு அப்படிங்கிறது நிறைய வரும். அப்ப இதெல்லாம் நம்ம வந்து முன்னாடியே சொல்லி கொஞ்சம் வந்து ஜாகிரதை படிக்கணும் ஜா ஜாதகருக்கு. அப்ப இந்த ஜாதகரினுடைய கேள்வி வந்து ரொம்ப சிம்பிள். சார் எனக்கு திருமணமே இன்னைய வரைக்கும் நடக்கல, இதுக்கு மேலேயும் திருமணம் நடக்குமா அல்லது சுத்தமா திருமணமே நடக்காதா? இதுதான் அவருடைய கேள்வி. அப்ப இவருடைய ஜாதகத்தை பார்த்து நம்ம என்ன சொன்னோம் அப்படின்னா, சார் உங்களுடைய தசாநாதன் கெட்டு போயிருக்காரு, விதி கொடுப்பனை கெட்டு போயிருக்கு, நிறைய கிரகங்கள் உங்களுக்கு திருமண வாழ்க்கையை வந்து மறுக்குது.
பட் உங்களுக்கு திருமணம் நடக்கணும் அப்படின்னா அடுத்து வரக்கூடிய கேது வந்து உங்களுக்கு நடத்தி வைப்பார். ஆனால் கேது வந்து எப்படி நடத்தி வைப்பார் அப்படின்னா இந்த முறை இந்த ஒரு முறையில தான் உங்களுக்கு வந்து திருமணத்தை வந்து நடத்தி வைப்பார். அதுக்கு நீங்கள் மன ரீதியாக நீங்கள் தயாராகிக்கிறீங்க. இப்படியெல்லாம் நம்ம வந்து சமாதானம் சொல்லி அப்போ அதுக்குண்டான இப்போ இப்போ ஒரு பொண்ணு தேடுறாரு அப்படின்னா அந்த ரீதியான ஒரு பொண்ணை வந்து நீங்கள் தேடுங்க, இப்போவே நீங்கள் வந்து தேட ஆரம்பிங்க. இப்போ இந்த மாதிரியான விஷயங்கள்லாம் சொல்லி, அது மட்டும் இல்லாமல் அவர் சில பரிகாரங்களும் கேட்டார். சார் ஏதாவது பரிகாரம் பண்ணால் எனக்கு அந்த திருமண தடைபட இந்த திருமணம் வந்து தடைப்பட்டுட்டே போகுதே, அது கொஞ்சம் சீக்கிரமாக நடக்குமா அப்படின்னு கேட்டார். இப்போ நம்ம என்ன பரிகாரம் சொன்னோம் அப்படின்னா, சார் சுக்கிரன் வந்து புதனினுடைய சாரத்தில் இருக்காரு. புதன் வந்து உங்களுக்கு பார்த்தீங்கன்னா ரேவதி நட்சத்திரம், அதாவது மீன ராசியிலேருந்து ரேவதி நட்சத்திரத்தில் சுக்கிரன் வந்து புதனினுடைய சாரத்தில் இருக்காரு. அப்போ பொதுவாகவே மீன ராசி அப்படிங்கிறது மதுரையை குறிக்கும். இந்த புதன் அப்படிங்கிறது மதுரை மீனாட்சி அம்மனை வந்து குறிக்கும். அப்போ சார் நீங்கள் என்ன பண்ணுங்க அப்படின்னா மதுரை மீனாட்சி அம்மன், அதாவது கோயிலுக்கு போயிட்டு ஒரு வேண்டுதல் வந்து வச்சுக்கிட்டு வாங்க, ஃபர்ஸ்ட் பாயிண்ட். இன்னொரு விஷயம் என்னென்னா, மதுரை மீனாட்சி அம்மன் அப்படிங்கிறது ஒரு பெரிய கோவில். அங்கே உங்களால் எந்த விதமான பெரிய அளவில் பரிகாரம் வந்து செய்ய முடியாது அப்படிங்கிறனால வேற ஒரு கோயிலில் அம்மனுக்கு வந்து வஸ்திரம் வந்து, ஏன்னா சுக்கிரன் அப்படிங்கிற இந்த ஆடை அலங்காரங்களுக்கு சாத இது காரகர் அப்படிங்கிறனால அம்மன் கோயிலுக்கு போயிட்டு இந்த அம்மனுக்கு உண்டான வஸ்திரங்களாக இருக்கட்டும் அல்லது நகைகளாக இருக்கட்டும் உங்களால் முடிஞ்சது செய்யுங்க. அதுக்கடுத்து திருமணத்துக்கு உண்டான ஒரு விஷயத்தை வந்து வேண்டுதலாக நீங்கள் வந்து வச்சுட்டு வாங்க. கண்டிப்பாக அது வந்து உங்களுக்கு வந்து சாதகமாகவே அமையும் அப்படின்னு சொல்லி, அது மட்டும் இல்லாமல் அடுத்து வரக்கூடிய கேது பாருங்க, கேது வந்து ராகுனுடைய சாரத்தில் இருக்காரு. இந்த கேது பார்த்தீங்கன்னா சுவாதி நட்சத்திரம் அப்படின்னு சொல்லக்கூடியதான ராகுனுடைய ஒரு நட்சத்திரத்தில் வந்து கேது பகவான் இருக்கிறனால இந்த சுவாதி அப்படிங்கிறது உங்களுக்கு நரசிம்மரை வந்து குறிக்கும் அப்படிங்கிறனால, இந்த சுவாதி அப்படிங்கிறது தேன் அப்படிங்கிற ஒரு விஷயத்தை குறிக்கும் அப்படிங்கிறனால நரசிம்மருக்கு தேன் அபிஷேகம் வந்து பண்ணுங்க. நீங்கள் இருக்கக்கூடிய இடத்துலையே பக்கத்தில் நரசிம்மர் கோயில் இருந்துச்சு அப்படின்னா போங்க, நரசிம்மரை வழிபாடு பண்ணுங்க. திருமணம் லட்சுமி நரசிம்மரை வந்து சேர்த்து வச்சு வழிபாடு பண்ணுங்க. திருமணத்துக்கு உண்டான விஷயம் நடக்கணும் அப்படின்னு சொல்லி ஒவ்வொரு சுவாதி நட்சத்திரம் அன்னைக்கும் நீங்கள் வந்து நரசிம்மருக்கு தேன், இளநீர் இதெல்லாம் கொஞ்சம் வாங்கி கொடுத்து அபிஷேக ஆராதனை வந்து செஞ்சுக்கிட்டே வாங்க. கூடிய விரைவில் உங்களுக்கு வந்து நல்ல ஒரு நீங்கள் நினச்ச மாதிரியே நல்ல ஒரு பொண்ணு அமையும் அப்படின்னு சொல்லி ஜாதகருக்கு உண்டான இந்த ஜாதக பலனை சொல்லி முடிச்சோங்க. ஆனால் ஜாதகர் என்ன சொன்னார்னா, சார் நான் நான் நிறைய இடத்துல வந்து ஜாதகம் பார்த்தேன், யாரும் இந்த அளவுக்கு வந்து எதனால் தடைப்பட்டிருக்கு அல்லது எந்த விஷயத்தினால வந்து நமக்கு தள்ளி போகுது, இந்த அளவுக்கு வந்து யாரும் ஒரு தெளிவாகவோ அல்லது கிரகம் மற்றும் பாவ ரீதியாகவோ யாருமே எனக்கு இந்த அளவுக்கு வந்து எனக்கு புரிகிற மாதிரி யாருமே சொல்லலை சார் அப்படிங்கிற மாதிரி சொன்னார். சார் ஒன்றும் இல்லை சார், நம்ம முறையில் இந்த உயர்கணித சார ஜோதிட முறையில் நம்ம ஒரு ஜாதகத்தை இந்த டிகிரி வைஸாக நம்ம வந்து பிரித்து பார்த்தோம் அப்படின்னாலே ஒவ்வொரு பாவங்களினுடைய இயக்கம் எப்படி இருக்குது, கிரகங்களினுடைய கொடுப்பனை எப்படி இருக்குது, எந்த கிரகம் வந்து வலிமையாக இருக்குது, எந்த கிரகம் எந்த விஷயத்துக்கு, இப்போ இந்த கிரகம் வந்து தொழிலுக்கு சாதகமாக இருக்குது, இந்த கிரகம் திருமணத்துக்கு சாதகமாக இருக்குது அப்படிங்கிறத நம்ம தெளிவாக பார்க்கலாம் சார்.
இது திருமணத்துக்கு மட்டும் இல்லை சார், உங்களுடைய தொழிலாக இருக்கட்டும் அல்லது மற்ற விஷயமா இருக்கட்டும், இதுக்கும் நம்ம வந்து ஜாதகம் தெளிவாக நம்ம வந்து பார்க்கலாம் அப்படின்னு சொல்லி அவருக்கு சமாதானம் சொல்லி அனுப்பிச்சி வச்சேன். ஜாதகர் ரொம்ப மகிழ்ச்சியாக போனார். அடுத்து வரக்கூடிய கேது திசையை நோக்கி இப்போ காத்துக்கிட்டு இருக்காரு. பார்ப்போம் இறைவனுடைய அருள் எப்படி இருக்குன்னு. கண்டிப்பாக நல்லதே நடக்கும் அப்படிங்கிற நம்பிக்கை வந்து எனக்கு இருக்குது. தொடர்ந்து நம்மளுடைய யூடியூப் சேனல் பார்த்துக்கிட்டே வாங்க. இந்த மாதிரி நிறைய ஜாதக ஆய்வு மற்றும் விளக்கங்களோட நிறைய வீடியோஸ்கள் வந்து நம்ம வந்து பதிவிட்டிருக்கோம். அது மட்டும் இல்லாமல் உங்களுக்கு என்கிட்ட ஜாதகம் பார்க்கணும் அல்லது இந்த ஜோதிட இந்த முறையை வந்து கற்றுக்கணும் அப்படின்னு நினச்சாலும் கீழே வாட்ஸ்அப் கீழே டெஸ்கிரிப்ஷனில் என்னுடைய வாட்ஸ்அப் நம்பர் இருக்கும். தொடர்பு கொள்ளுங்க. தொடர்ந்து பேசலாம். நன்றி, வணக்கம், வாழ்க வளமுடன். ஸ்ரீமதே ராமானுஜாய.